ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் டு ஆத்தூர் செல்லக்கூடிய மெயின் ரோட்டில் தான் அமைஞ்சிருக்கு. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா யூனியன் ஆஃபீஸ் வந்திருக்கு. பக்கத்தில் ஆத்தூர் பார்த்தீங்கன்னா தாலுகா ஆஃபீஸ் வந்துருச்சு. செம்பட்டி பக்கத்தில் இருக்குது. செம்பட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு செண்டு வந்து இன்றைக்கி 9 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. இந்த இடம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா, ஜங்ஷனில் 4 லட்ச ரூபா போயிட்டுருக்கு. இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இடம் வந்து ஒரே பாக்ஸ் ஷேப்பில் தான் இருக்குது. மெயின் ரோட்டில் இருந்தால் போகுது பாருங்க, வண்டி இதுக்கெல்லாம் போயிட்டுருக்கு பாருங்க. காமிச்சது தான் யூனியன் ஆஃபீஸு. இடையில நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன சொல்ல வர்றேன் அப்படின்றது தெரியும். ஃபுல்லாகவே பென்சிங்கு தான். மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரு. 1 ஏக்கருமே விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்ட் வந்து 2 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காங்க. இடம் வந்து ஒரு அருமையான வாய்ப்பு. இதுக்கு பக்கத்துலேயே 4-வே ரோடு, சர்வீஸ் ரோடும் வந்துடுது. சர்வீஸ் ரோட்டுக்கு வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த இடத்த கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் வந்து விசிட் பண்ணி முடிக்கிறதா இருந்தால் முடிச்சிடலாம். இந்த சர்வீஸ் ரோட்டுக்கு ஏற்பாடாகிட்டுருக்கு. இந்த சர்வீஸ் ரோடு போட்டாச்சுன்னாக்க இந்த இடத்தோட மதிப்பே இன்னும் வேல்யூ கூடிரும். ஒரு அவசர தேவையின் காரணமாக தான் இப்போ இதை விற்கணுன்றாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஆடு மேய்து பார்த்தீங்களா, அங்கே வரைக்குமே ஃபுல்லாகவே இருக்குது. இடம் வந்து நல்ல ஒரு சிறப்பான இடம். ஃபோர்வே ரோட்டில் பார்த்தீங்கன்னா 4 லட்சம் 5 லட்சம் போகும். ஃபோர்வே ரோட்டுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான். அதேமாரி ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான். ரெண்டு ரோட்டுக்கும் இடையில தான் இருக்குது. நல்லா ஒரு சிறப்பான இடங்க. மேலும் தொடர்பு கொள்ளுங்கள். இடத்த விசிட் பண்ணுறோம்.